நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைக்கு உண்டான ராசி பலன்கள். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் தொடங்கும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கமாக பக்கபலமாக இருப்பார்கள். தந்தை வழி உறவினர்களால் இன்று ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க பெறுவீர்கள். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார்கள். பங்குதாரர்களால் இன்று அனுகூலம் உண்டாகும். அம்பிகை வழிபாடு உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். மிருகசிரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது இன்று நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த பணம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரரால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நன்றி.